எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கும்போது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் நாற்பத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. உங்களுக்கு பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டைப்பாக பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. செல்ஸ் கீர் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக் பெட்டு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டிராக்டர் நல்லா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் பெயிண்ட் டச்சப் கிடையாது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் சூட்டபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு பத்து நாற்பத்தேழு H P plus power steering double clutch இருக்கனால உங்களுக்கு பேலர் ஓட்டுறதுக்கு நல்லாவே உங்களுக்கு சூட்டபிளான வண்டிங்க. நல்லா மைலேஜ் கொடுக்குங்க. மட்டும் உங்களுக்கு மினி ஹார்வெஸ்டர் ஃபிட் பண்ணிக்கலாங்க. மாதிரி ஒம்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பம் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு மிக விரைவாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ எடுத்து கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிட்டு வாங்க.